பாமுகம் FATV LONDON Tamil வானொலியூடாக உறவுகளின் இணைய வருவது இன்றைய மாலை நேர நேரலை நிகழ்வுகள் 20/2/2025 இணைந்திருக்கின்றோம். வணக்கம் தமிழக்கா, வணக்கம் நகுல்.
வணக்கம் வாணி மோகன், வணக்கம் நகுல்.
வணக்கம் தமிழன், நீங்கள் எல்லாரும் உற்சாகமாக இருக்கிறீங்களா?
உற்சாகமா இருக்கிறேன், நன்றி.
அப்ப ஆரம்பிக்கிறதா?
ஆ.
ஆம், இன்றைக்கு நாங்கள் செய்தியாக்கம் வாசிப்பன்பு இத்துடன் உரையாடல் மணி நேரத்தில் இணைந்திருக்கிறோம். இன்றைய தேதி 20ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு, திருவள்ளுவர் ஆண்டு 2056ஆம் ஆண்டு முதலாம் மாதம் 8ஆம் நாள் ஆகும். தமிழ் மண்வள கலைகள் ஊக்குவிக்கும் மாதத்திலும் சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டிலும் இணைந்திருக்கிறோம். இன்றைய பழமொழியும் திருக்குறளும்.
பழமொழி தமிழக்கா உண்ட சொல்லுங்க.
அடியாத மாடு படியாது.
சரி, திருக்குறளை தாங்க நகுல்.
இன்றைய திருக்குறள் கற்றதனாலாய பயனெல்கொல் வாலறிவன் நற்றாள் தொழற் எனின்.
சரி.
அந்த திருக்குறளிலிருந்து இப்பொழுது வாசிப்பன்பு உரையாடலுடன் ஆரம்பிப்போம். அப்பொழுது நான் ஸ்கிரீன்ஷாட் பண்றேன்.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பெருமை 133. நான் இன்றைக்கு குளிர்கால காட்சி அதை பற்றி வாசிக்க போகிறேன். மாமா, நான் இதை பற்றி 8 குறிப்புகள் எழுதினான். குளிர்காலத்தில் குளிர்காற்றை உணரலாம். குளிர்காலத்தில் பனி அதிகமாக இருக்கும். குளிர்காலத்தில் இலைகள் கொட்டும். குளிர்காலத்தில் எல்லோரும் குளிர் உடுப்புடன் இருப்பார். குளிர்காலத்தில் பறவைகளின் ஒலி கேட்காது. குளிர்காலத்தில் சூரிய ஒளி குறைவாக இருக்கும். குளிர்காலத்தில் பனிப்பாவை செய்து விளையாடலாம். குளிர்காலத்தில் இரவு வேகமாக வரும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வணக்கம். லஞ்சுக்கு செய்தியாக சரியாக வாசிப்போம். முதலாம் செய்தி, 1978ஆம் ஆண்டு ஒரு குழந்தையை கொன்றதாக 66 வயது பெண் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஆங்கிலத்தில், a 66-year-old woman was accused of killing a child in 1978. இரண்டாம் செய்தி, பாங்கோர் யூனிவர்சிட்டி 15 மில்லியன் பவுண்ட்ஸ் சேமிக்க 200 வேலைகளை குறைக்கும். ஆங்கிலத்தில், Bangor University plans to cut 200 jobs to save £15 million. உங்களுக்கு இந்த செய்தியான பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். வாசப்பருமல் 198. நான் வந்து உங்களுக்கு வாசித்து காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன். குளிர்காலத்தில் வெளியில் தெரியும் காட்சிகள். குளிர்காலத்தில் நிறைய பனியை காணலாம். குளிர்காலத்தில் மரங்களில் இலைகள் இருக்காது. அத்துடன் சிறுவர்கள் பனி சறுக்க செல்வார்கள். மரங்களின் கிளைகளில் பனி கொட்டி இருக்கும். வெளியில் மக்கள் குளிர்கால ஆடைகள் அணிந்து செல்வார்கள். சிறுவர்கள் வெளியில் பனி மனிதன் செய்வார்கள். இந்த காலத்தில் மலைகளுக்கும் பாடசாலையால் பனி சறுக்கிறதுக்கு கூட்டிச் செல்வார்கள். மக்கள் குளிர்காலத்துக்குரிய உணவுகள் உண்பார்கள். உதாரணமாக ரக்லெட்ட ஃபொண்டு. குளிர்காலத்தில் சூரியன் மிகவும் குறைவாக தெரியும். அத்துடன் காலையில் பனி மூட்டமாக இருக்கும். குளிர்காலத்தில் மாலை 4 மணிக்கு இருள் வந்துடும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். செய்தி அரம்பு 11. செய்தி வாசிப்பவர் அபிராமி மணிவண்ணன். முதலாவது செய்தி. சுடானில் 3 நாட்களாக நீடித்து வரும் உள்நாட்டு போரில் 200 பேர் படுகொலை செய்யப்பட்டுள்ளது. Im dreitägigen Bürgerkrieg im Sudan sind 200 Menschen getötet worden. இரண்டாவது செய்தி. ஆஸ்திரேலியாவில் டாஸ்மானிய தீவின் கடற்கரையோர பகுதியில் கரை ஒதுங்கிய 150 திமிங்கிலங்களில் 90 திமிங்கிலங்களாக இன்று உயிருடன் உள்ளன. Von den 150 Walen, die an der Küste der Insel Tasmanien in Australien angeschwemmt wurden, leben heute nur noch 90. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைய செய்தி அரும்பு வாசிப்பவர் நகுத்துறை அரங்கன். முதலாம் செய்தி. போர் காரணமாக 300,000 உக்ரைனர்கள் ஏற்கனவே ஜெர்மனியில் வேலை செய்கிறார்கள். Erste Nachricht. In Deutschland arbeiten wegen dem Krieg schon 300.000 Ukrainer. இரண்டாம் செய்தி. NRW எசனில் வெள்ளிக்கிழமை ரூர்பான் பேருந்துகள் மற்றும் டிராம்கள் வேலைநிறுத்தத்தை செய்யப்படும். In NRW Essen wird am Freitag Bus und Bahn der Ruhrbahn bestreikt. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அத்திகா லூகிஸ் விட வாசிப்படுப்பு 23. நான் வந்து இது பற்றி சொல்ல போறேங்க. சானா தைனா சடை, சாவண்ணா தைனா சாடை, நானா தைனா நடை, தானா தைனா தடை. இது நான் எழுதினான், நீங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம். எனது பேர் அமிர்தன். வாசிப்பரும்பு 49. இந்த பாருங்க மாமா, நான் எழுதினான். மிருகங்கள்: கரடி, புலி, மான், பன்றி, பசு, சிங்கம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இத்துடன் நிறைவுக்கு உரையன்புடன் வாசிப்பன்பு இத்துடன் செய்தியாக்கத்துடன் வந்துவிட்டோம். தொடர்ச்சியாக நாங்கள் உரையரம்புடன் போவோம்.
செய்தி யாரும் எத்தனை பேர் செய்தது?
செய்தியரம்பு மூவர், நான், தர்ணிகா, இத்துடன் அபிராமி.
ஆ சரி.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய 130. நான் இன்றைக்கு இந்த பாசை பற்றி, பாசுன்ற ஒரு பிஸ்கட்டை பற்றி சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, இதில் பாசுன்ற படம் போட்டு இருக்குது. இந்த பிஸ்கட் வந்துக்குள்ள சாக்லேட் இருக்குது. இதில் வந்து குத்து எக்கிலிப்ரே என்று போட்டிருக்கு. இதில் இந்த பிஸ்கட்டை வந்து அப்பளோடு சாப்பிடலாம், அல்லது பாலில் தொட்டு சாப்பிடலாம். ஏதாவதுலையும் நான் சாப்பிடுவேன். நானும் நான் பாலில் தொட்டு தான் சாப்பிட போகிறேன்.
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சின்ன மழையில ஸ்கூலில் இருக்க இந்த பிஸ்கெட் தான் சாப்பிட்டேன். அதனால எனக்கு இது பிஸ்கெட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து குத் ஷொக்கோலா ஒப்ளே கோப்லெட் என்று போட்டிருக்குது. இது ஒரு கடையில் வாங்கினாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம். பிஸ்கெட்.
வணக்கம், ராஜிக்கு ஒரே நான் வந்து இந்த சீரியலை பற்றி சொல்ல போகின்றேன். இது வந்து கிரேஸ் என்று சொல்லி ஒரு சீரியல் ஆகும். இது வந்து ஆல்டி வெர்ஷன் ஆகும். நினைக்கிறேன் அந்த ஒரிஜினல் பிராண்ட் வந்து கிரேஸ் என்று தெரியல. ஆனால் இது நுட்டெல்லா, ஆனால் ஆல்டி வெர்ஷன் சாக்லேட் ஹேசல்நட் உள்ளுக்கு இருக்கு. இது வந்து ஆல்டியில் வாங்கலாம். இது வந்து £1.49. இது கொஞ்சம் புதுசுன்னு போட்டிருந்து, ஆனால் நான் முதல் வாங்கினான், ஸோ தெரியல. இது வந்து 375 கிராம்ஸ் ஆகும். இது வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. மற்ற ஒரிஜினல் பிராண்டை விட இதில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இது வந்து ஆல்டி பிராண்ட் பார்க்க பரவாயில்லன்னு சொல்கிறேன். உங்களுக்கு இன்னும் பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். உரையரும்பு 904. நான் வந்து உங்களுக்கு இந்த புடிங் பற்றி சொல்ல போகிறேன். இதான் இந்த புடிங். இந்த புடிங் வந்து லீஷே புடிங். இதன் கம்பெனி வந்து கார்னிஷிய கம்பெனி. இதன் கம்பெனி வந்து சிங்கப்பூரில் இருக்கிறது. இதில் வந்து 7ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வரையும் இது நாங்கள் பாவிக்கலாம், நாங்கள் சாப்பிடலாம். இதில் வந்து 410 கிராம் இருக்கிறது. இது வந்து இந்த புடிங் வந்து எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் இருந்த அப்பாவுக்கு இந்த புடிங் விருப்பம். இல்லை வந்து இப்படி மேலே ஓப்பன் போட்டுருக்கு. அதனால் ஏனென்றால் இல்லை நாங்கள் இப்படி திறக்கிறதுக்கு இல்லை மேலே இப்படி போட்டிருக்கிறது. இப்படி அந்த புடிங் இருக்கிறது வெள்ளை நிறத்தில். உங்களுக்கு இந்த புடிங் விருப்பமா? இந்த லீஷ புடிங். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மிச்சம் வணக்கம். இந்த உரையாடத்தில் நான் இங்கே வந்திருக்கிறேன். இது ஒரு தேர்தலுக்கான விளம்பரம் ஆகிறது. இதுக்கு வித்தியாசமான பார்ட்டிஸின் இங்கே தெரிகிறது. இதே போல் இப்போ நான் காட்டியதில் வேர்ட் ஆகும். அதுக்கு பின்னாலவும் வேறு பார்ட்டிண்டும் இருக்கிறது. நாங்கள் இங்கே தொடர்ச்சியாக பார்க்கும் பொழுது இங்கே எஸ்என்எஸ் என்ற இடத்திலே மிக நிறைய விளம்பரங்கள் இருக்கின்றன. இது குட்டியான விளம்பரங்கள் ஆகும். இது இப்போ லைட் போடுற இடங்களே அப்படி எல்லாம் இத்துடன் கடற்கரை இடங்களில் தான் கூடுதலாக இருக்கும். ஆனால் அந்த இடங்களிலும் மிக பெருசானதும் உள்ளது. இவை கூடுதலாக இப்போ கடைசி நாட்களில் அல்லது மிக தொடர்ச்சியான நேரங்களில் அதில் வந்தலிஸ்மஸ் அதில் அதுக்கு மேலே வரையப்பட்டுள்ளது. அதெல்லாம் கிழிக்கப்பட்டு அல்லது அதுக்கு மேலே இன்னும் எழுதி கிடக்குது. அப்படியெல்லாம் வித்தியாசமானது இருக்கிறது. இதே போல் இங்கே எங்களோட நகரத்திலே தி குரூன, CDU, BSW போன்ற எல்லா வித்தியாசமான பார்ட்டி எல்லாம் நாங்கள் பார்க்க முடிகிறது. இப்பொழுது கடைசியாகவும் நிறைய செய்தித்தளங்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், இப்படியானவைகள் இன்னும் முக்கியமா அல்லது தேவைப்படுமா என்றும் கூறுகிறார்கள். இதே போல கூடுதலாக வண்டலிஸ்மஸ் என்றது கேள்விகள் போன்றவற்றை எல்லாம் கூடுதலாக கூறப்படுகிறது. இதை யாரோ கண்டுபிடிச்சா அப்போ அவை அதுக்கு மேல் அதுக்கு காசு கட்ட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் அதிலும் ரெண்டு விளம்பரங்களும் ஒரு பார்ட்டிக்கு இருந்தது. இதான் உரையாடம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து அத்திகா லோகேஸ்வர வாசி உடைய அப்ப 23. நான் வந்து இந்த ஜெல்லி பற்றி சொல்ல போறேன். இது வந்து ஒரு ஜெல்லி. இது வந்து மஞ்சள் கலர் ஜெல்லி. இதில் வந்து மஞ்சள் எல்லாம் இருக்குது. மஞ்சள், சீனி மாதிரி, உப்பு மாதிரி, வேற என்ன மாதிரி இருக்கும். மிக்ஸ் பண்ணி உள்ளுக்கு மஞ்சள் கலர் இருக்கும். உள்ளுக்கு மஞ்சள் கலர். இது வந்துட்டு நாங்கள் எல்லா இடத்துலையும் வேண்டி நாங்கள் இதை வந்து ஜெல்லி செய்து சாப்பிடலாம். இது வந்துட்டு அக்காவும் சாப்பிடலாம், நானும் சாப்பிடுவேன். இது வந்து இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களும் சாப்பிடுவேன். இது வந்து வேறு கலரும் இருக்குது, வேறு கலர். நீங்கள் உங்களோட வீட்டை சாப்பிடுங்க. இது மாதிரி உங்களோட வீட்டை எல்லா இடத்துலையும் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
எனது பேகம் இது கரும்பு 314. 300 கிராம் இருக்குது. இது பிரின்சிபல் பிஸ்கெட், இது பிரான்ஸ் பிஸ்கெட். இதுக்குள்ள சுக்கோலா போட்டு இருக்குது. இதில் தான் திறக்கணும். அம்புக்குறி போட்டு இருக்குது. இங்கே பாருங்க.
இது நாங்கள் எங்களுக்கு திறக்கிறதுக்கு பசிகள் இருக்கும். நேரத்து உறக்க தேவையில்லை. இதுக்கு அது முதல் ஆரஞ்சு போட்டுட்டு முதல் பிஸ்கட்டை வச்சுட்டு பின் அப்புறம் பிஸ்கட்டும் சாப்பிடலாம், பாலும் பிஸ்கட்டும் சாப்பிடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நன்றி, வணக்கம்.
ஆ சிறப்பு. ஏனையவர்கள் எதுவும் சொல்லவும் இல்லை, தரவும் இல்லையாக்கம்.
ஆமாம்.
ம் சரி.
ஆகவே உரையரம்பு வாசிப்பரும்பு செய்தியரும்பு தந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நகுல் இன்றைக்கு சிறப்பாக செய்திருக்கிறீங்க. நகுல் கேட்டபடிக்கு உங்களுக்கு நிறைந்த வாழ்த்துக்கள். மற்றது அமிர்தனும் அத்மிகாவும் நிற்கிறீங்க. நான் இன்றைக்கு அத்மிகா வாசிக்க அமிர்தனாக்குமா நினைத்தேன். என்றால் ரெண்டு பேர்த்த குரலும் ஒரே அடியாக வந்தது. ஆகவே இதுவரைக்கும் வாழ்த்துக்கள். நல்லா செய்து கொண்டு வாருங்கள் அத்மிகா அமிர்தன், உங்களுக்கு நிறைந்த வாழ்த்துக்கள். நேரடியாக வந்தபடியா உங்களை வாழ்த்துவதற்கும் ஆசையாக இருக்கிறது. ஆகவே அனைவருக்கும் வாழ்த்துக்குறி. வாணி, உங்கள் பணிக்கு மிக்க மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் பணி என்பதை விட நீங்களும் என்னோட எனக்கு முதல்ல வாரீங்க பாருங்க. உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. அங்கே பிரான்ஸில் சமர் ஆரம்பிச்சிட்டுது.
வணக்கம்.
வணக்கம் வாங்கோ.
வணக்கம் வணக்கம். ஆமாம்,
சமர் ஆரம்பிச்சதை சொல்லவே இல்லை.
அனைவருக்கும் வணக்கம்.
ம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
மணி போட கொஞ்சம் லேட் ஆயிட்டு. இன்று உரையர்பு வாசிப்பரப்பு செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். வாடிவாபிக்கு மிக்க நன்றி, தவள நன்றிக்கும் மிக்க நன்றி.
என்ன பிஸ்கெட்டை கொண்டாந்தீங்க? பால்லையா தொட்டு சாப்பிட்றதுங்க?
பால தொட்டு சாப்பிடல நான்,
ஆ
பாலும் அந்த பிஸ்கட்
அது இப்ப உடைக்கல. அத பாசட் ஒரு பிஸ்கெட்.
ஓம், அதை நான் இந்த
அது பெரிய முதலாவது பிஸ்கட் போட்டு பெரிய பிளஸ் ஆப்பிள் பிளஸ் பால் என்று போட்டிருக்கு.
ஆ சரி சரி, கட்டிக்கார்.
தமிழ் ஆண்டி, உங்களுக்கு பிரின்சன் ரோல தெரியுமா? பிரின்சன் ரோல இங்க விற்பார்கள்.
என்னம்மா? ஓம் ஓம் தெரியும்.
பிரின்சன் ரோல, ஓம், அது அதே போல எங்கிட்ட பிரின்சன் ரோல ஜெர்மன்
ஓம்
அது சாக்லேட்டில் இருக்கும்.
மொழியில இருக்கு. அவை பிரெஞ்சுனா.
ஓகே.
ஆம் ஆம் தெரியும் நகுல். ஆம் ஆம் ம் ம்
ஆ.
ஆ ஓகே. கூட சாக்லேட்லாம் சாப்பிடக்கூடாது சரியா?
இங்க பாருங்க,
ஓம் ஓம்.
அது பாலோட சாப்பிடலாம் அல்லது ஆப்பிளோட சாப்பிடலாம்.
சரியா.
ஆ கணக்கா சாப்பிடாதேங்கோ, கொஞ்சம் சாப்பிடுங்க.
ம்
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தான் சாப்பிடலாம்.
இந்த கொலை ஒன்றுதான் சாப்பிடுறேன் நாங்கள்.
இப்ப
சரி சரி.
ரெண்டு நாளை கொண்டு சாப்பிடுங்க.
ம் அதான் என்ன சாக்லேட் எல்லாம் அது குறைச்சி சாப்பிடும்.
எது கூட இன்னும் சாப்பிடல.
ஆ சரி.
அம்புக்குறி இருக்கு, மஞ்சள் போட்டு இருக்கு அம்புக்குறி, அது உரிச்சாதான் வரும்.
ஆ சரி சரி, ஓகே ஓகே.
ஆ சரி சரி.
ஆ பரவாயில்ல பிள்ளை, அதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறீங்க.
ம்.
இது பெரிய மாமிக்கள் எல்லாம் தாறுமாற பிப்பார்கள் இருந்து
அதான்.
ஓ சரியா.
ம்.
அதில் போட்டிருப்பாருல அம்புக்குறி இருக்குது, இல்லாட்டி ஒரு கோடு மாதிரி, இல்லாட்டி ஒரு அப்படி கிளப்பி இது வந்து அதை பார்க்குற இல்லை தானே, ஒரே கிளியல் ஒரே பீவை பிச்சை போட்டால் அப்படியே அது சிதறி கிடக்கும்.
ஆம் ஆம்.
அது ஊர் பழக்கம் தான் நமக்கு,
ம்.
இலங்கை பழக்கம்,
ஆம், இலங்கை பழக்கம்.
இலங்கை பழக்கம்.
எனக்கு 50 வாசிப்பது.
50வது வாசிப்பது.
சரி, எத்தனை?
50வது
50.
50வது வாசிப்பது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் குட்டிக்கு, வாழ்த்துக்கள், சிறப்பு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அதான் அதை கவனிக்கல ஒருத்தர்.
நாளைக்கு 50வது வாசிப்பது.
வாணி, இன்றைக்கு அமிதண்ட 49.
இல்லை 50 இனிமே.
இல்லையே,
நாளைக்கு இன்றைக்கு எண்ணித்தான் போட போறேன். ம்.
நாளைக்கு தான் 50 வரும்.
நாளைக்கு 50 வரும்.
ஓம் ஓம், அதுக்கு நாளைக்கு வாழ்த்துக்கள். ஆனா இன்றைக்கு முற்கூட்டிய வாழ்த்துக்கள்.
ஆ இனி உங்களோட ஆக்கங்கள் எல்லாம் திங்கட்கிழமையில இருந்து காலையிலேயே மத்தியானமே போட்டுப்படுமா? நோ பின்னேரமா? ஏனண்டா பின்னேரம் வாணி மாமி வேலை இல்லாமல் தமிழ் ரெண்டையும் வேலை இல்லாமல் வந்து இருக்கிறது. இதில் யாரும் வாரதில்லை. நீங்கள் ரெண்டு பேரும் வருவீங்க, மற்றது நகுலப்பாக இருந்துட்டு வாரது, மற்றது இவ்வளோ தூரம் ஓடுது.
ஓகே மாமி.
ஆகவே அப்போ இனி வந்து காலை நேர நிகழ்ச்சிகளுக்குள்ளேயே உங்களோட ஆக்கங்கள் சேர்க்கப்படும். அம்மாக்கள் வந்து கேட்டு தட்டு கொடுப்ப தரலாம்.
அம்மா
ஓகே,
அம்மா கேப்பா.
ஆ ஆ.
அம்மா கேட்பா.
அம்மா கேட்டா
ஓகே, நன்றி. அப்படின்னா 5 மணிக்கு இல்லாமல் இனி பின்னர் நேரம் அது தொகுப்பாளர்களிடம் முடிவு எடுத்து விட்டு nadamohan அவர்கள் பக்கம் விடட்டும்.
நன்றி நன்றி. ம்.
என் பக்கமான முடிவு பின்னர் நேரங்களில் வாசி பரம்பரை அம்பு நான் போடுவதை தவிர்த்து அது நான் காலை நேரத்தில் போட்டுட்டு எனது வேலையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். சரி,
நாளைக்கு
நாளைக்கு சாதனையும்.
நாளைக்கு இல்லை, நாளைக்கு இருக்குது திங்கட்கிழமையில இருந்து. சரி, ஓகே
ஓகே மாமி.
ஓகே, நன்றி, வணக்கம். நகுல் வாங்கோ.
நன்றி வணக்கம் வாணி.
ஆம், நன்றி
நகுல், உங்கள் நிகழ்ச்சிக்கு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். நான் நானும் வாழ்த்திக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு வாசிப்பன் முறையும் செய்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்து கூறுகின்றேன். இன்றைக்கு வாசிப்பரும்பில் சில பேர்கள் கூட மன்னிக்கவும், குளிர்காலத்தில் எப்படி இருக்கும் என்றது கூறியிருக்கிறார்கள். இதே போல அமிதனும் இதே போல அத்விகாவும் இதை பற்றி வார்த்தைகள் எழுதி அதனை சொல்லியிருக்கிறார்கள். உங்க இருவருக்கும் இத்துடன் குளிர்காலத்தை பற்றி எழுதியவர்களுக்கும் இதே போல செய்திகள் எழுதிய எல்லோருக்கும் சிறப்பான வார்த்தை கூறி, இதே போல உரையரம்பில் ஒவ்வொரு ஆளும் என்ன ஒரு சாப்பாடு போற புடிங் இருந்தது, என்ன இருந்தது, இன்னும் சீரியல் இருந்தது, பிஸ்கெட் இருந்தது, அதெல்லாம் கொண்டு வந்தீங்க.
என்ன?
அந்த கொண்டு வந்த அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்து கூறி, இன்றைக்கு அத்மிகா அமிதன் இணைஞ்சிருந்ததுக்கும் வாழ்த்து கூறி, இத்துடன் அமிதன் நாளைக்கு அம்மது தருறதுக்கு உங்களுக்கும் முன்கூட்டி வாழ்த்து கூறி, இதே போல வாழ்த்திய தமிழ் என்டிக்கு மிக்க நன்றி கூறி, இதே போல நேரில் தந்த வாணிமாமி மாமாவுக்கு மிக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நான் சொன்னா இன்னைக்கு உங்களுக்கு என்ன தகவல் சொல்ல போறீங்க?
நிறைவு.
என்ன தலைப்பா இன்றைக்கு என்ன நிகழ்ச்சியில?
ஓம்.
இசை கருவிகள்.
அழகான ஒரு தலைப்பு. ஆனால் யாரையும் இங்கே ஒரு தரம் போடுங்க.
அப்ப நான் இருக்கிறேன்.
நகுல் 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 அதுக்குள்ளே போடுங்க.
ஓ மகிழ்ச்சி. ஓம் ஓம்.
யாருக்கு தெரியும் இசைக்கருவிகள் பற்றி இப்போ பேச போகணும். ஆரம்பம் மட்டும் போட்டு விடுங்க உடனே. ஏன்னா யாரையுமே காணோம். அப்புறம் நல்ல ஒரு தலைப்பு, பிரயோசனம் இல்லாமல் போகக்கூடாது. ஒருவர் பிந்தியாய் வருகிறேன் என்று போட்டவர், அவர் இன்னும் பிந்தியாய் வர இல்லை. மற்றவர்கள் தகவலை இல்லை. வளமே தரணியாக போட்டுறார். தரணியாக தான் போட்டிருக்கிறாரா அவர்?
இல்ல, தண்ணிக்காம போட்டிருக்கிற அவக்கம் இன்றைக்கு திரும்ப மறுபடியும் வகுப்பு இருக்கிறது, அதனால இனி முடியல.
வகுப்பாமா?
ஓம்.
ஆ சரி, ஓகே. ஆகவே 2 பேர் தவிர வேறு யாரும் தகவல் போடுறதில்லை. தங்கங்கள் நிகழ்ச்சிக்கு வரவேணும், ஓடிவேணும். அது நேற்று ஒருவர் வந்தார், ஒருத்தர் மில்லியன் ஓடினார். ஆகவே அவர்களுடன் பேசி முடிவெடுக்கட்டு போனவர்கள். மற்றது இப்போ இசைக்கருவி இப்போ நானும் தமிழ் அக்காவும் அங்கே 2 பேர் தான் இருக்கணுமா இருக்கும் இதில்.
நான் இப்போ லேப்டாப்பில் எழுதுறேன். எனக்கு ஹிந்தியில் நான் ஒருக்கா பார்க்குறேன். ஓகே.
சரி, ஒரு போட்டு விடுங்க. நிறைவுக்கு வருகின்றது வாசிப்பரும்பு உரையரம்பு நேரம். நன்றி, வணக்கம்.